அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீனி இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனது ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்வதற்காக நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டு இருக்கிறோம். உங்களுக்கு மத்தியில் இந்த தருணத்தில் அந்த வல்ல இறைவனுடைய மிக நேசத்திற்குரிய ஒரு அமல், ஒரு காரியத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். வல்ல இறைவன் தன் திருக்குரானிலே சொல்கிறான், சூரா சஃப் என்ற அறுபத்தி ஓராவது அத்தியாயம், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துன்ஜீக்கும் மின் அதாபின் அலீம். துன்புறுத்தக்கூடிய ஒரு வேதனை வர இருக்கிறது, கொடூரமான வேதனை, நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத ஒரு வேதனை வர இருக்கிறது. அந்த வேதனையில் இருந்து உங்களை காக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு சொல்லி தரட்டுமா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். ஈமான் கொண்டோரே, ஒரு வேதனை வரப்போகுது, அதை இந்த மனித குலத்தில் உள்ள அத்தனை பேரையும் அது தாக்க இருக்கிறது. நீங்கள் நினைத்தால் ஒரு வியாபாரத்தை நீங்கள் செய்தால் அந்த வியாபாரத்திலிருந்து நான் உங்களை காப்பாற்றி விட முடியும், நீங்கள் அதை செய்கிறீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். கேட்டுட்டு அல்லாஹ் சொல்றான், துக்மினூன பில்லா வ ரசூலிஹி வ துஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும். நீங்கள் அல்லாஹ்வை நம்புங்கள், அவனது திருத்தூதரை நம்புங்கள், அவனுடைய பாதையில் உங்கள் உயிரால் உங்கள் பொருளாதாரத்தால் நீங்கள் தியாகம் செய்யுங்கள். எதையாவது டெடிகேஷன் பண்ணு, அர்ப்பணி. நீ அர்ப்பணித்தால் அல்லாஹ்வை இறை தூதரை நம்பினால் தாலிக்கும் ஹைருல்லக்கும் இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் அறிந்தால் அதுதான் உங்களுக்கு நல்லது. அடுத்து அல்லாஹ் பேசுகிறான், யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். உங்களுடைய எல்லா விதமான பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், கீழ்ப்பகுதிகளில் ஆறுகள் ஓடுகிற ஒரு அற்புதமான வசிப்பிடம் கொண்ட அந்த சொர்க்கத்தில் உங்களை அல்லாஹ் குடியமர்த்துவான்.
அங்கே உங்களுக்கு மகிழ்வு மிக்க பரிசுத்தமான இருப்பிடங்கள் இருக்கிறது. ஸாலிகல் ஃபௌசுல் அலீம், இதுதான் மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் சொல்கிறான். இது மட்டுமில்லாமல் இன்னொரு சிறப்பும் இருக்கிறது. அது இந்த பயானினுடைய இறுதியில நான் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? நீங்கள் ஈமான் கொண்டது உண்மை என்றால், நரகத்தில் இருந்து நீங்கள் காக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுவது உண்மை என்றால், சொர்க்கத்திற்குள் நீங்கள் நுழைவிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் பிரியப்படுவது உண்மை என்றால், உங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்பது உண்மை என்றால், அல்லாஹ்வை நம்புங்கள், அல்லாஹுடைய ரசூலை நம்புங்கள், அல்லாஹ்வுக்காக அவன் மார்க்கத்துக்காக அவனுடைய மார்க்க வளர்ச்சிக்காக வேண்டி உங்கள் உடல் உழைப்பையும் பொருளாதார செலவினங்களையும் நீங்கள் செய்யுங்கள். இதுதான் நல்லது என்று அல்லாஹ் சொல்கிறான். இதனால் நீங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுவீர்கள், நரகத்தில் இருந்து நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள், சுவனத்திற்குள் நீங்கள் அனுப்பப்படுவீர்கள். இது மகத்தான வெற்றி என்பதாக திருமறை குர்ஆனில் அல்லாஹ் திட்டவட்டமாக சொல்லித் தருகிறான். இந்த பொருளாதார செலவினங்கள் என்பது இருக்கிறது, இது அல்லாஹ்வுக்கு பிரியத்திற்குரிய பல அமல்களில் ஒரு முக்கியமான அமல். என்ன காரணம் என்றால், அல்லாஹ் அந்த கருமித்தனத்தை எல்லாருடைய உள்ளத்துல கொஞ்சம் வச்சிருக்கிறான். இந்த கஞ்ச உள்ளம் இருக்குல்ல, அது எல்லார்கிட்டையும் இருக்குங்கிறான். கஞ்ச உள்ளம் இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாதுங்கிறான். எந்த அளவிற்கு அல்லாஹ் திருக்குர்ஆனில் பேசுகிறான் என்றால், அல்லாஹ்வுடைய கருவூலம் இருக்குல்ல, அல்லாஹ்வுடைய ஆற்றல், அந்த பேரருள் கொண்ட கருவூலம், அந்த கருவூலம் ஒருவேளை மனிதர்கள்ட்ட இருந்தா என்ன நடக்குங்கிறது குர்ஆன் பேசுது. அல்லாஹ்வுடைய பொக்கிஷங்கள் நிறைந்த அந்த கருவூலம், அதை யாருக்கெல்லாம் தரப்போறது இல்லை, யாருக்கு அது கிடைக்க போறது கிடையாது. ஒரு பேச்சுக்கு அது அல்லாவே சொல்லணும். எனது கருவூலம் ஒருவேளை உங்ககிட்ட இருந்தா அப்பவும் நீ கஞ்சனா தான் இருப்ப, அது குறைந்து விடுமோ என்ற உனக்கு ஒரு பயம். என் கருவூலம் ஒரு நாளும் குறையாதுங்கிறான். அல்ல அல்ல எவ்வளவு அள்ளி கொண்டே இருந்தாலும் அது குறையாத வற்றாத பெரும் நதியை போன்றுதான் அந்த கருவூலம் இருக்கும். ஆனா உங்களுக்கு எப்படி சிந்தனை, குறைஞ்சிருமோ? எட்நூறு கோடி பேருக்கு கண்ணு கொடுக்க உங்களுக்கு தோணுமா? நான் கொடுக்கறேங்கிறோம். எட்நூறு கோடி பேருக்கு இதயத்தை கொடுக்கறான், எட்நூறு கோடி பேருக்கு தாய் தந்தை கொடுக்கறான். ரொம்ப சொற்பமான சிலருக்கு கொடுக்கல. ஏன் கொடுக்க முடியாம இல்ல, சோதிப்பதற்கு. எல்லாருக்கும் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டான். எல்லா விதமான அருள்கொடைகள் அதிகம் அதிகமாக இறைவன் கொடுத்ததுக்கான காரணம், நான் அருளாளன், நான் கொடை வள்ளல் கொண்டவன், கொடை தன்மை கொண்டவன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு மாற்றமாக அல்லாஹ் மனிதர்களை கருமி உள்ளத்தோடு தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். இந்த கருமி உள்ளம் இருக்குல்ல, இதை நாம மீட்டெடுக்கப்படுவது என்பது அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய ஒரு நன்மையை பெற்று தரக்கூடிய காரியம்.
அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், ஷைத்தானுடைய முக்கியமான இலக்கு என்ன தெரியுமா? சூரா பக்ரா பேசுகிறது. அஷைத்தானு யஈதுக்குமுல் ஃபக்ர் வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. இந்த ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை குறித்து பயமுறுத்தி கொண்டே இருப்பான். மௌத்து வர அவனுக்கு அதான் வேலை. அட நல்லது பண்ணிராதடா, உன் பணமெல்லாம் போயிரும். ஏழைகள், எளியோர்கள், அனாதைகள், சமூக பணி என்று நீ பொருளாதாரத்தை செலவு பண்ணிட்டா உனக்கு யார் சோறு போடுவா? இதை நினைவுபடுத்திக்கிட்டே இருப்பான். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ட்ரிப்பு போகும்போது இது நினைவு வராது. என்னைக்காவது நினைவு வந்திருக்குதா? மனைவி பிள்ளைங்களோட கொடைக்கானல் போகும்போது சிந்தனை வருமா? சிந்தனை வராது. அல்லது ஆடம்பரமாக திருமணம் செய்யும் போது நீ ஏழையா இருவடா அப்படின்னு சிந்தனை வருமா? சிந்தனை வராது. உயர் ரகமான ஆடைகளை போடும்போது நீ ஏழையா இருவன் சிந்தனை வருமா? சிந்தனை வராது. அல்லாவுக்காக, அவன் மார்க்கத்துக்காக, மறுமைக்காக பத்து பைசா நீங்க செலவு பண்ணுங்க, சிந்தனை வரும். அட செலவு பண்ணிட்டு என்னடா பண்ணுவ, உன் வாழ்வாதாரத்துக்கு என்ன இருக்கிறது? இந்த சிந்தனையை சைத்தான் தூண்டுவான். அவனுக்கு எதிராக நீங்கள் நடங்க. இஸ்லாம் சொல்கிறது, இந்த தர்மத்தால் ஒருபோதும் உங்கள் நீங்கள் வறுமையை அடையவே மாட்டீர்கள். இது நான் கொடுக்கிற வாக்குறுதிங்கிறான். பத்து ரூபா கொடுத்தா குறையுங்கிறது உலக யதார்த்தம். பத்து ரூபா கூட அது குறையாதுங்கிறான். இது அல்லாஹ்வுடைய யதார்த்தம். தர்மத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி அளவுக்கு அதிகமாக அள்ளி வாரி வழங்கக்கூடிய இடத்தில் நீங்கள் இருங்கள். அது அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய நன்மையை, பொக்கிஷத்தை பெற்று தரும். நபிகளாருடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். ரசூலுல்லாஹ்வுடைய சபையில் வெளியூர்காரர் ஒருவர் நபிகளாருடைய சபைக்கு வரார். வெளியூர்ல இருந்து ஒருத்தர் வராருன்னா அவருக்கு விருந்தளிப்பது இஸ்லாத்தினுடைய கட்டாய கடமை. நபிகளார் சொன்னார்கள், மன்கான யுக்மினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வை இறுதி நாளை நீங்கள் நம்பியது உண்மை என்றால் ஃபல் யுக்ரிம் லஈஃபஹு, நீங்கள் விருந்தாளிக்கு, விருந்தினருக்கு நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள், எதையாவது கொடுங்க அப்படின்ட்டான். ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தராங்க. ரசூலுல்லாஹ் உடனே வீட்டுக்கு ஆள் அனுப்புறாங்க. அங்க குடிக்க தண்ணீரை தவிர ஒன்றும் இல்லை. நபியினுடைய பெரும்பான்மையான நாட்கள் அப்படிதான் ஓடுச்சு. சஹாபாக்களை அழைத்து, என் விருந்தினருக்கு உங்கள் சார்பாக யாராவது ஒருத்தர் விருந்து கொடுக்கலாமா? ஒரு நபி தோழர் கையை உயர்த்துகிறார், அல்லாஹ்வுடைய தூதரை நான் கொடுக்கிறேன். அவர் அன்சாரி தோழர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாரு. வீட்டில் அவருடைய மனைவி அவருடைய பிள்ளை இருக்கிறாங்க. இவர் அந்த நபித்தோழரை வெளியே விட்டுட்டு வீட்டுக்குள்ள போய் தன் மனைவி இடத்தில் சொல்லுகிறார், நபிகளாருடைய விருந்தினரை அழைச்சிட்டு வந்திருக்கிறேன், ஏதாவது கொஞ்சம் உணவு கொடுமா. அவங்க வீடு ஒரு பெரிய பணக்காரருடைய வீடெல்லாம் கிடையாது. அவங்க அந்த மனைவி திரு திரும்பி பதிலளிக்கிறாங்க, ரிப்ளை பண்றாங்க, இன்றைக்கு உங்களுக்கோ எனக்கோ கூட உணவு உண்ண உணவு இல்லை, பிள்ளைக்கு தான் இருக்கு கொஞ்சம் போல, என்ன செய்யலாம்?
அந்த நபித்தோழர் சொல்லுகிறார், பிள்ளைய தூங்க வச்சிரு, அந்த உணவை அவருக்கு நம்ம பரிமாறிடுவோம், அவரோடு ஒன்றாக வீட்டில் உட்கார்ந்து சாப்பிடுவோம், விளக்குகளை சரி செய்வதை போன்று விளக்கை அணைத்து விடு, நாம சாப்பிடுற மாதிரி நடிப்போம், நாம சாப்பிடுறோம்னு அவர் நினைப்பார், அவர் வயிறு நிரம்ப சாப்பிட்டுட்டு தூங்கட்டும், காலையில எழுந்து அவர் புறப்பட்டுருவாரு என்று சொல்லி ஒருவேளை உணவை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள் என்பதற்காக ஒரு குடும்பமாக சேர்ந்து ஒருவேளை உணவை தியாகம் செய்தார்கள். ஒரு வாழ்நாள் உணவை இல்லை, ஒரு வேளை உணவு. அல்லாஹ் மறுநாள் பொழுது காலை வேளை அந்த நபித்தோழர் புறப்பட்டு விட்டார் விருந்தினர். ரசூலுல்லாஹ் நபிகளாரை தேடி வந்து சொன்னார்கள், அந்த நபித்தோழரை அழைத்து, நேற்று இரவு நீங்கள் என்ன காரியம் செய்தீர்கள்? உங்களை பார்த்து அல்லாஹ் மகிழ்ச்சி அடைந்தான், சந்தோஷப்பட்டான், சிரித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருளிய ஒரு இறை வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். தங்களுக்கு பல தேவைகள் இருந்தும் இவர்கள் பிறருக்கு முன்னுரிமை வழங்குவார்கள். யார் அவங்க? சொர்க்கவாசி. எனக்கு ஆயிரத்தி எட்டு தேவை இருக்குது, ஆனால் மார்க்கம் என்று வரும் பொழுது இவர்கள் பிறருக்கு முன்னுரிமை வழங்குவார்கள். யார் ஒருவர் தன் உள்ளத்தில் இருந்து கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாப்பை பெறுகிறாரோ, இருக்கிற கஞ்ச உள்ளத்தில் இருந்து விலகிக் கொள்கிறாரோ, ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் வெற்றியாளர்கள் என்பதாக அல்லாஹ் திருக்குர்ஆனில் பேசுகிறான். எப்போதெல்லாம் நீங்கள் தர்மம் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்து அதிலிருந்து நீங்கள் விலகி செல்கிறீர்களோ எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அது ஷைத்தான் ஏற்படுத்துகிற ஊசலாட்டத்தால் நரகத்திற்குரிய ஒரு பாதையை நோக்கி ஷைத்தான் அழைக்கிறான். அந்த பாதையை நோக்கி நாம் நகருகிறோம் என்று அர்த்தம். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி என்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காட்ட ஒரு அம்மா, யாசகம் கேட்கிற ஒரு இஸ்லாமிய தாய், தன் இரண்டு மகள்களோடு வந்து கதவை தட்டி கேட்கிறாங்க, ஆயிஷாவை ஏதாவது தர்ம பொருள் இருந்தா தாங்க. ஆயிஷா வீடு முழுக்க பார்க்கறாங்க, ஒண்ணுமே இல்லை. நபி வீட்டுல என்ன இருக்கு போது? கடைசிய ஓரத்துல ஒரு பேரிச்சம்பழம், அதை எடுத்து கொடுக்குறாங்க. அதை அவங்களும் பங்கு போட்டு தன் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயத்தை பாருங்க, எதுவுமே இல்லாத போது கூட தேடி கண்டுபிடித்து ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து தருகிறார்கள் என்றால் ஈமானினுடைய சுவை என்பது அப்படித்தான். கொடுப்பதால் மட்டும்தான் ஈமானினுடைய சுவையை ஒருவர் அளவுக்கு அதிகமாக உணர்ந்து கொள்ள முடியும். எப்போது தனக்குரியதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வருகிறதோ அது ஈமானுக்கு எதிரான ஒரு மனப்பான்மை நாம் வளர்ப்பதற்கு சமம். இந்த தர்மம் என்கிற காரியத்தை நாம் அதிகம் அதிகமாக அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்ய வேண்டிய ஒரு இடத்தில் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த வாரத்தினுடைய ஜும்மா வசூல், இன்றைய தினத்தினுடைய ஜும்மா வசூல் நம்முடைய ஜமாத்தின் மாநில தலைமையகத்திற்கான நற்பணிகள் செய்யக்கூடிய காரியத்திற்கு நாம் செலவழிக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தின் ஜும்மா வசூலை நாம் அதற்கு செலவழிக்கிறோம். அல்லாஹ்வுடைய உதவியால் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஏகத்துவத்தை மிக தைரியமாகவும் அழுத்தம் திருத்தமாகவும் தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம்கள் மத்தியில் எடுத்துரைத்த ஒரு கூட்டத்தவர்களாக நாம் இருக்கிறோம். இறைவனே அதற்குரிய போதுமானவன், அதற்கு உதவி செய்ய போதுமானவனாக இருக்கிறான். நீங்க இந்த ஊரை கூட அதற்கு ஒரு உதாரணம் எடுத்துக்கொள்ளலாம். சில காரியத்தை பற்றி பேச வேண்டாம் என்று பயந்து விலகி செல்லக்கூடிய ஜமாத்தார்களுக்கு மத்தியில் எதை பற்றியெல்லாம் இவர்கள் தீமையை தடுக்க விலகினார்களோ அத்தகைய தீமைகளை பகிரங்கமாக பொதுவெளியிலும் ஜும்மா மேடையிலும் தடுக்கக்கூடிய இடத்தில் இறைவன் இந்த ஜமாத்திற்கு அதிகாரத்தையும் முதுகெலும்பையும் தந்திருக்கிறான். நாம் இது மட்டுமில்லாமல் எத்தனையோ பல சமூக சேவைகளையும் பல அநியாயத்திற்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் நாம் வழி நடத்தி சென்றோம். ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக பாபர் மஸ்ஜிதுக்கு எதிராக முதல் முதலில் பெண்களை அழைத்துக் கொண்டு பெண்களும் ஆண்களும் சேர்ந்து போராட்டம் நடத்தியது இந்த ஜமாத். அப்ப தமிழகத்தில் உள்ள பெரும்பான்மையான உலமாக்கள் பெண்களை எல்லாம் போராட்டத்துக்கு கூட்டு வரலாமா, மார்க்க ஷரியத்துல இடம் இருக்குதா அப்படின்னாங்க. நாலு வருஷத்துக்கு முன்னாடி சிஏஏல பாத்தீங்கன்னா இந்தியாவில் வந்த முஸ்லிம் படைகளில் பெண்கள் படை தான் சிஏஏக்கு எதிராக வந்து நின்றார்கள் அதிகமாக. ஹிஜாபு தடை செய்யும் போது அதிகமாக பெண்கள் வந்து சபையில் நின்றார்கள். பொது சிவில் சட்டம் என்னும் பொழுது அதிகமாக பெண்கள் வந்து நின்றார்கள். முத்தலாக்கு தடை சட்ட தடை மசோதா எனும் போது அதிகமாக பெண்கள் வந்து நின்றார்கள். இந்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இல்லை. ஆண்கள் எந்த அளவிற்கு அநியாயத்தை எதிர்க்க கடமைப்பட்டிருக்கிறார்களோ பெண்களும் அந்த அளவிற்கு கடமைப்பட்டவர்கள் என்பதை நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே மக்கள் மத்தியில் எடுத்து சொன்ன ஒரு அமைப்பாக, கூட்டமாக நாம் இருக்கிறோம். இப்படி எத்தனையோ பல காரியங்களை இன்றளவிலும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு பொதுமக்களாகிய நீங்கள் தரக்கூடிய பொருளாதார உதவியை வைத்தே அன்றி வேற எந்த வகையிலும் இந்த ஜமாத்து இயங்கலை, அல்லாஹ்வுடைய பேரருளால். அப்ப நம்முடைய பொருளாதாரத்தை இந்த ஜமாத்தினுடைய பல சேவை நிறுவனங்கள், பல இஸ்லாமிய கல்லூரிகள், பெண்களுக்கான ஆண்களுக்கான, நம் சொல்ல போனால் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒருவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு உள்ள வரான் அப்படின்னா, நீ வந்துடாத ஓடிரு, எங்கேயாவது போய் ஈமான கடைபிடிச்சுக்க, நான் உனக்கு களிமாவை சொல்லி கொடுத்து உனக்கு ஹத்தனா பண்ணி உன்னை உள்ள இஸ்லாத்துக்குள்ள இணைச்சிட்டோம்னா நாளைக்கு போலீஸ்காரன் என் வீட்டுல வந்து நிற்பான், என்னால் அவனை எதிர்கொள்ள முடியாது என்று தடுத்த காலத்திலேயே இஸ்லாமிய இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்ற காரியங்களை எல்லாம் நடத்தி இஸ்லாத்தினுடைய கருத்தரங்குகளை நடத்தி மக்கள் மத்தியில மார்க்கத்தை கொண்டு போய் சொல்லி பல மக்களை இந்த இஸ்லாத்தின் பக்கம் இறைவன் அருளால் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்கு பல மார்க்க கல்வியை கற்றுத்தரக்கூடிய மதரசாக்களையும் நிறுவனங்களையும் அன்றிலிருந்து இன்று வரை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இப்படி ஏராளமான பணிகள் இறைவனுடைய உதவியால் அருளால் நாம் நடத்துகிறோம். இதற்கு நீங்கள் தரக்கூடிய அந்த பொருளாதாரத்தை அடித்தளமாக வைத்துதான் நாம் இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்ப அதற்காக வேண்டி உங்களுடைய பொருளாதாரத்தை இந்த வாரத்தினுடைய ஜும்மா வசூலிலே நீங்கள் அதிகம் அதிகமாக தந்து உதவுங்கள். உங்களுக்கு தெரிந்த சகோதரர்கள் சகோதரிகள் அவர்களுக்கும் இதை நினைவுபடுத்தி இதனுடைய வசூலுக்காக வேண்டி நீங்கள் அதிகமாக முஸ்திபத்து எடுக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு நாம் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமை நாளில் நபிகளார் அந்த நரக சூழ்நிலையை பற்றி ஒரு மூன்று முறை நினைவுபடுத்துகிறார்கள். நட நரகம் கொடூரம் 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 சொல்லிட்டு நரகத்தை பார்ப்பதை போன்று தன் முகத்தை ஆக்கி கொண்டு நபிகளார் விலகி கொண்டு சொன்னார்கள், இத்தக்கினார் வலவு பிஷிக்கி தம்ரா, பேரிச்சம்பழத்தினுடைய ஒரு துண்டை தர்மம் செய்தாவது நரகத்தில் இருந்து உங்களை நீங்கள் மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள். நரகத்திலிருந்து தப்பிக்கணும்னா மிக பிரதான பிரதானமான ஒரு காரியம் என்பது இந்த தர்மம் தான் என்று மார்க்கம் சொல்கிறது. அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுக்காக வேண்டி அவனது மார்க்க பணிகளை, அவனுடைய சமுதாய பணிகளை மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்லக்கூடிய இந்த பிரம்மாண்டமான காரியத்திற்கு உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுக்காக அதிகம் அதிகமாக அள்ளி வழங்குங்கள் என்பதை சொல்லி இந்த நாளினுடைய ஃபஜருடைய பயானை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.